26 வயது பெண் ரியா இரவு நேரத்தில் தனது சிறிய வாடகை அறையில் அமர்ந்திருக்கிறாள். அவள் முன் செலுத்தப்படாத பில்கள் சிதறி கிடக்கின்றன. அந்த இரவு ரியா மிகவும் தளர்ச்சியாக இருந்தாள். ரியா தாயிடம் பேச நினைத்தாள். ஆனால் மொபைல் பேலன்ஸ் இல்லை என்று காட்டியது. அதை கையாள முடியாமல் ரியா தரையில் உட்கார்ந்து அழுதாள். அப்பொழுது பையிலிருந்து அப்பாவின் கடிதத்தை எடுத்தாள். வாழ்க்கை கடினமானாலும் உன் வலிமை பெரியது என்று அவர் எழுதியிருந்தார். அதே நேரத்தில் மின்சாரம் போய்விட்டது. இருள் அந்த இரவை இன்னும் கடினமாக்கியது. ஆனால் ரியா ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி தன்னுள் இருக்கும் தைரியத்தை மீண்டும் நினைத்தாள். அப்போது கதவு தட்டும் சத்தம். அருகில் இருக்கும் மூதாட்டி உணவிடம் நின்றிருந்தார். தனியா சாப்பிடாதே என்று அன்புடன் கூறினார். அந்த ஒற்றை அன்பு ரியாவின் கடினமான இரவை நம்பிக்கையாக மாற்றியது. இருள் எவ்வளவு நீண்டாலும் ஒரு சிறிய ஒளி வாழ்க்கையை மாற்ற முடியும். ரியாவுக்கும் அந்த ஒளி மெழுகுவர்த்தி அல்ல, ஒரு மனிதரின் ஒரு சிறிய நல்ல செயல்தான்.